ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் சர்ச்சில் கேரல்ஸ் போகிறோம். கேரல்ஸ் வீடியோ பார்க்கலாம் வாங்க. எங்கே போகிறோம்? கிறிஸ்மஸ் கேரல்ஸ்க்கு போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது எங்கள் வீட்டு குடில். அப்போ வரியா? ஆமாம். ஏய், என்னடா ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படியாடா ஸ்டார்ட் பண்ணுவேன்?
ஆமென். எம்மை படைத்த இறைவா, காத்து வரும் அன்பின் பரலோக பிதாவே, விண்மீன் வழி நடத்த உம் திருமகனை அனைத்துலகுக்கும் மக்களுக்கும் வெளிப்படுத்தினீர். உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நற்செய்தியை அறிவிக்க கூடியிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் அமைதியின் அரசே எங்கள் இல்ல ஆமென். அன்னை பரலோக பிதாவே, இங்க நாங்க ஆரம்பிக்கிற கேரஸ் நல்ல விதமா நடக்கிறதுக்காக உண்மை மன்றாடுகிறோம்ப்பா. இந்த வீட்டுல இந்த வேலைக்காக நாங்கள் பண்றதுக்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றி ஐயா. இந்த தொடங்குற இந்த நாள் நல்லபடியா நடக்கணும் உங்களுக்கு மண்டிட்டு மன்றாடி இருக்கிறார். இன்னைக்கு காக்க வரது குடும்பத்தை நீங்க காத்து பண்ணார். தலைவர் குடும்பத்தின் தலைவரை ஆசீர்வதியும், தலைவி ஆசீர்வதியும், அவர்கள் பிள்ளைகளை அவர்கள் செய்யும் தொழிலை ஆசீர்வதியும். இந்த கிறிஸ்துமஸ்க்கு உங்களுக்கு சந்தோஷம் எனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று உண்மை மன்றாடி வேண்டிக் கொள்கிறோம்.
இப்படி நடுசில் ஆனீங்கன்னா தெரியும். இப்படி நின்னுங்க தெரியும்.
பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போதே கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராகப் பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள்.
எம்மை படைத்து காத்து வரும் அன்பின் பரலோக பிதாவே, விண்மீன் வழி நடத்த உம் திருமகன் அனைத்துலகுக்கும் மக்களுக்கும் வெளிப்படுத்தினீர். உமது திருமகன் இயேசு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்க கூடியிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் அமைதியின் அரசே, எங்கள் இல்லங்களை மகிழ்ச்சியை நிரப்பி அருளும். உமது அரசின் அரியணையிலிருந்து விரைந்து வாரும். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நீர் அளித்த அன்பு சமாதானம் எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பங்களில், நாங்கள் வசிக்கும் பகுதிகளில் கிடைக்க அருள் புரியும். எங்கள் அன்பின் குடும்பங்களில் ஒவ்வொருவரின் தேவைகளையும் நிறைவேற்றி இதுபோல் என்றும் நாங்கள் ஒருமனதாய் மகிழ்ந்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரின் இயேசு பாலன் வழியாக மன்றாடுகின்றோம்.
பெத்லகேம் ஊரில் கர்த்தராம் இயேசு வாழை தொழுவத்தில். நித்திரை மீது சத்துருவும் இல்லை செய்வான் வந்து விட்டார். நித்திரை மீது சத்துருவும் இல்லை செய்வான் வந்து விட்டார். பெத்லகேம் ஊரில் கர்த்தராம் இயேசு வாழை தொழுவத்தில். பெத்லகேம் ஊரில் கர்த்தராம் இயேசு வாழை தொழுவத்தில். எல்லோருக்கும் தம் வருகையினால் நன்மை செய்பவர்.
எல்லாருக்கும் தமது கையினால் நன்மை செய்பவராம். எல்லாருக்கும் தமது கையினால் நன்மை செய்பவராம். எல்லாருக்கும் தமது கையினால் நன்மை செய்பவராம். இன்பம் இனியும் வருமே, துன்பம் தொலைந்து விடுமே. இன்பம் இனியும் வருமே, துன்பம் தொலைந்து விடுமே. இந்த உலகத்தை தான் எங்க மீட்பர் தந்துட்டார், எங்கள் துன்பங்களை போக்க வந்துட்டார்.
செய்தி உனக்கு தெரியுமா? அவர்
விண்ணை விட்டு மண்ணில் வந்த செய்தி தெரியுமா? பாலன் இயேசு பிறந்த செய்தி
உனக்கு தெரியுமா? அவர் விண்ணை விட்டு மண்ணில் வந்த செய்தி புரியுமா?
Happy, happy, merry, merry Christmas to you.
Happy, happy, merry, merry New Year to you.
பெத்லகேமிலே மாட்டுத் தொழுவத்தில் நம் மீட்பர் பிறந்துள்ளார்.
தாவீதூரிலே, பெத்லகேமிலே
பயப்படாத, நம்ம அண்ணா தான்.
ஏய், ஆனந்தம், ஆனந்தம், என்றும் ஆனந்தம். ஆண்டவராம் நம் இயேசு நம்மிலே பிறந்துள்ளார். ஏய், ஆனந்தம், ஆனந்தம், எங்கும் ஆனந்தம். ஆண்டவராம் நம் இயேசு நம்மிலே பிறந்துள்ளார். மனிதர் எல்லோரும் வாழ்வில் மகிழ்ந்திடவே, மனித உருவிலே நம்ம மகன் பிறந்துள்ளார். மனிதர் என்ற உருவிலே நம்ம மகன் பிறந்துள்ளார். ஏய், ஆனந்தம், ஆனந்தம், என்றும் ஆனந்தம். ஆண்டவராம்
தம்பி அழவே இல்லம்மா. நீ அழுவுற பாரு, தம்பி அழவே இல்லை.
ஆனந்தம், எங்கும் ஆனந்தம். ஆண்டவராம் நம் இயேசு நம்மிலே பிறந்துள்ளார். அவர் விண்ணை விட்டு மண்ணில் வந்த செய்தி புரியுமா? Happy, happy, merry, merry Christmas to you. Happy, happy, merry, merry New Year to you.
பிறந்தார், பாலன் பிறந்தார், விண்ணில் தேவன் மண்ணில் வந்து இன்று பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், பாலன் பிறந்தார்.
விண்ணில் தேவன் மண்ணில் வந்து இன்று பிறந்தார். இன்று பாலனை தேடி வந்தோமே,
ஆடி பாடி போற்றிடவே நாங்கள் வந்தோமே.
இன்று பாலனை தேடி வந்தோமே,
ஆடி பாடி போற்றிடவே நாங்கள் வந்தோமே.
சந்தோஷம், சந்தோஷம், மண்ணில் இன்று சந்தோஷம். ஆனந்தம், ஆனந்தம், மண்ணில் இன்று ஆனந்தம். சந்தோஷம், சந்தோஷம், மண்ணில் இன்று சந்தோஷம். ஆனந்தம், ஆனந்தம், மண்ணில் இன்று ஆனந்தம். Happy, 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 happy Christmas. Merry, merry, merry Christmas. Christmas, happy, happy Christmas. Merry, merry Christmas. Wish you a happy Christmas. Happy, happy Christmas. Merry, merry Christmas. Wish you a happy New Year.
இயேசு பாலனை தேடி வந்தோமே,
ஆடி பாடி போற்றிடவே நாங்கள் வந்தோமே. இயேசு பாலனை தேடி வந்தோமே, ஆடி பாடி போற்றிடவே நாங்கள் வந்தோமே.
பிறந்தார், பிறந்தார், பாலன் பிறந்தார், விண்ணில் தேவன் மண்ணில் வந்து இன்று பிறந்தார்.
இயேசு ராஜா ஓடி வந்தாராம், நல்ல ஏழைகளை தேடி வந்தாராம். மாட்டுப்புற வீட்டில, மாட்டுக்கொட்டா வீட்டில, பாலகனா பிறந்து புட்டாராம். இயேசு பாலகனா பிறந்து புட்டாராம்.
ஊருல தான் யாரும் இல்லைங்க, அந்த ஏரி பக்கம் ஆடு மாடுங்க. ஊருல தான் யாரும் இல்லைங்க, அந்த ஏரி பக்கம் ஆடு மாடுங்க. குடும்பத்துல பாருங்க, பட்டிக்காட்டுல பாருங்க, பணிபுரியும் இடையருங்க. அட இயேசு ராஜா ஓடி வந்தாராம், நல்ல ஏழைகளை தேடி வந்தாராம்.
மாட்டுப்புற மேட்டுல, மாட்டுக்கொட்டா வீட்டுல, பாலகனா பிறந்து புட்டா, பாலகனா பிறந்து புட்டாராம்.
வயசானவங்க மட்டும் உட்காருங்கன்னா டக்குனு எழுந்துச்சு.
வயசானவங்களும் உட்காரலாமா?
ஆ சரி, நான் உட்காந்துக்கிறேன்.
ஊரில் கர்த்தராம் இயேசு மழலை தொழுவத்தில், பெத்லகேம் ஊரில் கர்த்தராம் இயேசு மழலை தொழுவத்தில்.
நித்திரை மீது சத்தியமும் இல்லை, சத்தியவான் வந்து விட்டார். நித்திரை மீது சத்தியமும் இல்லை, சத்தியவான் வந்து விட்டார். பெத்லகேம் ஊரில் கர்த்தராம் இயேசு மழலை தொழுவத்தில். பெத்லகேம் ஊரில் கர்த்தராம் இயேசு மழலை தொழுவத்தில்.
எல்லோருக்கும் தம் வருகையினால் நன்மை செய்பவராம்.
பொல்லார்க்கும் தம் வருகையினால் நலமே செய்பவராம்.
எல்லோருக்கும் தம் வருகையினால் நன்மை செய்பவராம். பொல்லார்க்கும் தம் வருகையினால் நலமே செய்பவராம்.
இன்பம் இனி வருமே, துன்பம் தொலைந்து விடுமே. இன்பம் இனி வருமே, துன்பம் தொலைந்து விடுமே. இந்த இன்ப வாழ்க்கை தான் எங்க மீட்பர் தந்துட்டார், எங்க துன்ப வாழ்க்கை போக்க வந்துட்டார். பம் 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 பெத்லகேம் ஊரில்
கர்த்தராம் இயேசு.
பாலனேசு பிறந்த செய்தி உனக்கு தெரியுமா? அவர் விண்ணை விட்டு விண்ணில் வந்த செய்தி புரியுமா? Happy, happy, merry, merry Christmas to you. Happy, happy, merry, merry New Year to you. Happy, happy, merry, merry Christmas to you. Happy, happy, merry, merry New Year to you.
நம்மை
தாவீது ஊரிலே, பெத்லகேமிலே மாட்டுத் தொழுவமதில் நம் மீட்பர் பிறந்துள்ளார். ஏய், ஆனந்தம், ஆனந்தம், என்றும் ஆனந்தம். ஆண்டவராம் நம் இயேசு நம்மிலே பிறந்துள்ளார். ஏய், ஆனந்தம், ஆனந்தம், என்றும் ஆனந்தம். ஆண்டவராம் நம் இயேசு நம்மிலே பிறந்துள்ளார். மனிதர் எல்லோரும் மாண்பில் மகிழ்ந்திடவே, மனிதர் உருவினிலே நம் மகன் பிறந்துள்ளார். மனிதர் எல்லோரும் மாண்பில் மகிழ்ந்திடவே, மனிதர் உருவினிலே நம் மகன் பிறந்துள்ளார். ஏய், ஆனந்தம், ஆனந்தம், என்றும் ஆனந்தம். ஆண்டவராம் நம் இயேசு நம்மிலே பிறந்துள்ளார்.